بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: ومن يتق الله يجعل له مخرجا. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு முஃமினை பொறுத்தளவிற்கு இரண்டு நிலைகளிலே அல்லாஹுவோடு தொடர்பில் இருக்க வேண்டும். ஒன்று, அல்லாஹ் முன்னால் இருக்கிறான், அவனை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற நிலையோடு இருக்க வேண்டும். அல்லாஹ்வை பார்க்க முடியல, என் கண்ணுக்கு தெரியவில்லை, அவனை என்னால் இருப்பதை நேராக புரிந்து கொள்ள முடியவில்லை என்று வந்தால் ரெண்டாவது நிலைக்கு நம்ம வரணும். ரெண்டாவது நிலை என்னன்னா, அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் கண் பார்வையிலிருந்து நான் எங்கும் நகர்ந்து விட முடியாது, அவன் என்னை உற்று நோக்கி கொண்டே இருக்கிறான். இன்னல்லாஹ் அலா குல்லி ஷையின் முஹீத் என்கிறானே, என்னை சூழ்ந்திருக்கிறான். இந்த உணர்வு இருக்க வேண்டும். இந்த இரண்டு தான் எஹ்சான் என்று என்பதற்கான அளவுகோல். ஹதரத் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் ரசூல்லாட்ட வந்து இஸ்லாம்னா என்ன, ஈமான் என்றால் என்ன என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் விளக்கம் சொன்னாங்க. எஹ்சான்னா என்னன்னு கேட்டாங்க. மூணாவது ஒரு நிலைமை தான் எஹ்சான். ஈமான் கொண்டு விட்டோம், அல்லாஹ் இருக்கிறான், மலக்குகள் இருக்கிறார்கள், வேதங்கள் இருக்கிறது, இதெல்லாம் ஈமான், மனதளவில் நம்பிக்கை கொள்வது. இஸ்லாம்னா என்னன்னா நம்பினதை வந்து செயல்படுத்துறது. நம்பியாச்சு இல்லையா, தொழுவுங்க, நோன்பு வைங்க, ஜக்காத்து கொடுங்க, சட்டத்திட்டங்களை பின்பற்றி வாழுங்க. அதை நீங்கள் கட்டுப்பட்டால் அஸ்லம, கட்டுப்பட்டான், வழிபட்டான், சொன்னதை ஏற்று நடந்தால் என்று சொன்னால் இஸ்லாம். ஒரு கூட்டம் வந்து நாங்கள் மூமின் ஆயிட்டோம்னு சொன்னாங்க. சொன்னபோது அல்லாஹ் குரான் சொல்லுகிறான், கோலு அஸ்லம்னா, நீங்கள் முஸ்லீம் ஆயிட்டோன்னு வேணால் சொல்லுங்கள், மூமின் ஆயிட்டோன்னு சொல்லாதீங்க. ஏன்னா உங்கள் உள்ளத்தில் நம்பிக்கை வரவே இல்லை. நம்பிக்கை முதலில் வர வேண்டும், அதற்கு பெயர் தான் ஈமான் என்பது. அந்த நம்பியதை மனசில் நம்பிட்டோம் நம்பிட்டோம்னு சொல்லுவதல்ல, அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு அவன் சொன்னதை ஃபுல்லாக வாழ்க்கையில் செய்யணும். எதை சொன்னாலும் செய்ய வேண்டும். அவன் சொன்ன கட்டளைகள் அத்தனையும் செஞ்சிட்டோமான்னு ஒரு தடவை திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கணும். சில கட்டளைகள் நமக்கு தகுதியானதாக இருக்கும், சில கட்டளைகள் நமக்கு தகுதி ஏற்படாததாக இருக்கும். ஹஜ்ஜு செய்யணும்னு சொல்லியிருக்கிறான், அந்த கட்டளை நிறைவேற்றிட்டோமான்னு பார்க்கறதுக்கு பார்க்குறோம். ஆனால் சில வரம்பு அல்லாஹ் வச்சுருக்கிறான். உடல் ஆரோக்கியம், பொருளாதார சூழல்லாம் இருந்தால் நீங்கள் போங்கன்னு சொல்லியிருக்கிறான். சரி, அந்த லெவல் நம்ம வரலை, அதுவரை நாம் அந்த சமலை செய்ய முடியாமல் இருக்கிறோம்.
ஜகாத்து கொடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். அதற்கு ஒரு கால அளவு, ஒரு நிர்ணயம், பொருளாதாரம் இருக்க வேண்டும் என்பது சட்டம். நாம் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், உன்னுடைய கடமைகள் சிலவற்றை என்னால் செய்ய முடியாமல் இருக்கிறது, அதை செய்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டால், அந்த தகுதி எனக்கு ஏற்பட்டு விட்டால் அதை நிறைவேற்றி விடுவேன். ஆனால் அதுவரை செய்ய வேண்டிய உட்பட்ட கடமைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். தொழுகைக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? எந்த நிலையிலும் தொழுக முடியும். தொழுகைக்கு அல்லாஹ் சலுகைகளை தந்திருக்கிறான். நிற்க முடியாட்டி உட்கார்ந்து உட்கார்ந்து உட்காரவும் முடியும், படுத்து. பயணத்தில் போனால் நீங்கள் பரவாயில்ல ரெண்டு ரக்காயத்துக்கு குறைச்சிக்கோங்க. யுத்தம் நடந்தால் ஒரே ஒரு ரக்காயத்து தான் தொழுகை. ஒருத்தர் ரக்காயத்துக்களை கொண்டு தொழுகைகள் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. எப்படியும் செய்ய முடியும். இப்படி தன் கடமைகளை கட்டுப்பட்டு நடப்பதற்கு பேர் இஸ்லாம். எஹசான் என்று சொன்னால் ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் நான் அல்லாவை பார்ப்பதை போல உணர வேண்டும். தொழுகெல்லாம் அந்த பயிற்சி தான் தந்து கொண்டிருக்கிறது. தொழுகை என்ன பயிற்சி தருகிறதுனா, உங்கள் நீங்கள் தொழுது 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 ஒரு கட்டம் வர வேண்டும். அந்த கட்டம் எப்படி என்று சொன்னால், என் கண் முன்னால் என் ரப்பு தெரிகிறான், எனக்கு இறைவன் தெரிகிறான், அல்லாவை நான் பார்க்கிறேன், இந்த உணர்வு வந்துடும். இல்லைன்னா ரெண்டாவது கட்டத்துக்கு வரணும். அவன் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறான், அவன் கண் பார்வை விட்டு நான் தப்பிக்கவே இல்லை என்ற உணர்வு வர வேண்டும். அந்த இரண்டு உணர்வுகள், இந்த நிலைகளுக்குள்ள ஏதாவது ஒன்றை நாம் அடைவதற்குத்தான் ஒட்டுமொத்த இஸ்லாமிய பயிற்சி. ஒட்டுமொத்த இஸ்லாமிய பயிற்சியின் நோக்கம் என்ன? இந்த வணக்கங்கள் மூலமாக தக்பீர் கட்டின உடனே அல்லாவுக்கு முன்னால் நிற்கிறோம்னு சொல்றீங்களா? தக்பீரை நீங்கள் தொழுகையை முடித்து விட்டு வெளியே போனாலும் அதே அல்லாஹ் தான் இருக்கிறான், அவன் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறான். தொழுகை என்பது ஒரு ப ஐந்து நிமிட பயிற்சியாக இருக்கலாம். இருபத்தி நான்கு மணி நேர பயிற்சி என்னன்னா, இந்த தொழுகை அங்கே வேலை செய்யணும். எந்த ரப்புக்கு முன்னால் கை கட்டி நின்று குனிந்து சுஜூது செய்து நின்றோமோ அந்த ரப்பு தான் வெளி வாழ்க்கையிலும் என்னை பார்க்கிறான். கொஞ்ச நேரம் அப்படியே மறக்குமா, திரும்ப அடுத்த அடுத்த தொழுகைக்கு வருகிறோம். தொழுகை என்பது அல்லாவை குளிர்விக்கின்றதற்காக செய்யப்படுவதல்ல. ஒரு தடவை தொழுதாலே யார் தொழுதான் அல்லாவுக்கு தெரியும், ஒரு தடவை தொழுதாலே எனக்கு கட்டுப்பட்டான்னு தெரியும். ஏன் திரும்ப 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 தொழுகை? மௌத்து வரை தொழுகை, ஹத்தா யாத்தியக்கல் யக்கீன், உங்களுக்கு யக்கீன் வருகிற வரை தொழுகை. யக்கீன்னா நம்பிக்கை இல்லை, மரணம் வருகிற வரை ஏன் தொழுகைனா, உள்ளம் அப்படிப்பட்டது. கொஞ்ச நேரம் அப்படியே டைவர்ட் ஆன உடனே மீண்டும் வந்து நிறுத்தி அந்த எண்ணம் அவர்களுக்கு ஊட்டப்படும். அந்த தொழுகையின் சிந்தனை வாழ்நாள் முழுக்க அவர் அல்லாஹுவை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்கின்ற மன ஓட்டத்தை நோக்கி நம்மை நகர்த்த வேண்டும். ஒரு உஸ்தாது ஜுனைத் பக்தாதி எல்லா மாணவரை விட ஒரு மாணவர் மேலே ரொம்ப பாசமாக இருந்தார்.
இப்போ மற்ற மாணவர்களுக்கு இதில் வந்து ஒரு ஆட்சேபனை ஏற்பட்டது. எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறோம், ஒன்றா படிக்கிறோம், இருக்கிறோம், ஆனால் அந்த ஒரு புள்ள மேலே ரொம்ப கவனமாக இருக்கிறீங்களே, அந்த மாணவரை ரொம்ப மதிக்கிறீங்களே என்று கேட்டார். அப்போ ஜுனைன் பக்தாதி என்ன செய்தார், எல்லா பிள்ளைங்க கையிலையும் ஒரு கோழியை கொடுத்து, கத்தியை கையில் கொடுத்து, இந்த கோழியை போய் அறுத்துட்டு வரணும்னு சொன்னார். ஆனால் கோழி இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை, எல்லாரும் ரெடியானாங்க பிள்ளைங்கெல்லாம். இவர் யாரை நேசிக்கிறாரோ அந்த பையனுடைய கையிலும் கோழியும் கத்தியும் இருக்கிறது. ஆனால் ஒரு நிபந்தனை, யாரும் பார்க்காத இடத்துல இந்த கோழியை போய் நீங்கள் அறுக்கணும்ப்பா. அவ்வளோதானே. எல்லா பிள்ளைகளும் போனாங்க. ஒருத்தர் ரூமை சாத்திக்கிட்டு அறுத்தார், ஒருத்தர் கடவு கதவுக்கு சந்தில் போய் அறுத்தார். யாரும் பார்க்காத இடம் என்று அறுத்து விட்டு எல்லாரும் வந்து தங்களுடைய பணியை முடித்து விட்டோம் என்று வைத்தார்கள். உஸ்தாத் எந்த மாணவரை ரொம்ப பிரியப்பட்டாரோ அந்த மாணவர் அறுக்கலை, கோழியும் கத்தியுமா வந்து நின்றார். ஏப்பா உனக்கு ஏன் உனக்கு ஒரு இடம் கிடைக்கலையா? யாரும் பார்க்காத இடத்துல அறுக்க வேண்டும் என்று சொன்னேனே, அந்த மாதிரி இடம் உனக்கு கிடைக்கலையான்னு கேட்டார். அந்த மாணவர் சொன்னார், எல்லா இடமும் இருந்துச்சு, பார்க்காத இடம் சந்து பந்துகள்லாம் கிடச்சிது, ஆனால் அங்கே போன ஒரு சிந்தனை எனக்கு வருது, அல்லாஹ் தான் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கானே, யாரும் பார்க்காத இடம் என்று சொல்லுகிறீர், அல்லாஹ்வுடைய பார்வையில் தப்பித்த இடம் எது எங்கே இருக்கிறது? எனவே யாரும் பார்க்காத இடம் இல்லை, என் ரப்பு எல்லா இடத்திலும் என்னை பார்க்கறான், அதனால் அந்த இடம் கிடைக்கலன்னு சொன்னார். அப்போதான் மாணவர்கிட்ட சொன்னாங்க, நீங்களும் வாழ்கிறீர்கள், அவரும் வாழ்கிறார், ஆனால் வித்தியாசம் என்னன்னா அவர் அல்லாஹ்வுடைய கண்காணிப்பிலே இருக்கிறோன்னு நினச்சி கொண்டே இருக்கிறார். பொதுவாக கண்காணிப்பு ஒரு மனிதனை மேம்படுத்தும். நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னா அதோடைய செயல்பாடு வேறு. ஏன் அவங்க ஆர்சி புக்கு இருக்கா, இன்சூரன்ஸ்லாம் கரெக்டாக வச்சுருக்கோமான்னு ரொம்ப தூரம் பயணத்தில் போகிறோம், காவல்துறை அங்கே கண்காணிக்கும். திடீர்னு சொத்து வழக்குகள் வந்து விடுமோ, விசாரிக்கப்படுவோமா, டேக்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, எப்படியும் சரி செய்வோம் நோ பார்க்கிறார்கள் என்பதற்கு. ஒருவர் பார்க்கிறாருன்னா தப்பு குறையும், இயல்பு. படைப்பினம் ஒன்று பார்க்கிறது என்பதற்காக வேண்டி நம்மை சீர்திருத்திக் கொள்ளுகின்ற போது ரப்பு என்னை பார்க்கிறான் என்கின்ற சிந்தனை, அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற சிந்தனை நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் பார்க்கிறான் என்கின்ற சிந்தனை, அன்னக்க தரா, உன்னை அவன் பார்க்கிறான் என்கின்ற எண்ண ஓட்டம் வந்துவிடும் என்று சொன்னால் அந்த மனிதன் உயர்ந்தவனாகி விடுவான். ஒரே ஒரு நிகழ்ச்சியை சொல்லி நிறைவு செய்வேன். உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு நாள் நாட்டு மக்களை எல்லாம் விட்டுவிட்டு ஒரு வனாந்திரத்தில் போய் காட்டில் வாழ்கிறவங்கள்ட்ட என்ன சிந்தனை இருக்குது, இறையச்சமெல்லாம் இருக்கா, அவங்க எப்படி வாழ்கிறாங்கன்னு சோதிப்பதற்கு ஒரு ஆட்டிடையனை கூப்பிட்டு, தம்பி எனக்கு ஒரு ஆடு தேவைப்படுது, இந்த ஆடு கொடுக்குறியா அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், நம்ம ஆட்டுக்கு முதலாளி இல்லைங்க, ஊரில் இருக்கார், நான் ஆடு மேய்க்கிறது தான் என் வேலை, மாதத்துக்கு ஏதோ ஒரு சம்பளம் கொடுப்பார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, ஒரு ஆடை விற்றுப்பா, நான் காசை கொடுத்துட்றேன், எஜமானன் கேட்டால் என்ன செய்யறது? எஜமானன் கேட்டால் ஓனா அடிச்சிச்சுன்னு சொல்லுப்பா. ஓனா அடிச்சிச்சு, இப்போ காட்டில் தான் ஓனா இது சுற்றுதா இல்லையா, ஓனா அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நீ காசை வாங்கி போட்டுக்க என்று சொன்னபோது அந்த ஆட்டிடையன் சொன்னான், என் எஜமானனின் கண்ணை விட்டு நான் இதை மறைத்து விடலாம். ஐன ரப்பு நல்லா, உங்களையும் என்னையும் படைத்த ரப்பு எங்கே போனான்? அவனுடைய பார்வை இங்கே இருக்கிறது அல்லவா? அவனுக்கு நான் பதில் சொல்ல வேண்டும் இல்லையா? எப்படி நான் என் எஜமானனுக்கு ஓ ஓனாயை காரணம் காட்ட முடியும்? என் ரப்புக்கு நான் என்ன காரணம் காட்டுவேன்? சொன்னவனுக்கு ட்ரெஸ்ஸில் உடம்புல ட்ரெஸ்ஸு கிடையாது, காலில் செருப்பு கிடையாது, ஒரு காட்டில் வசிக்கிற ஒரு ஆட்டு இடையன். அப்போது உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், ஆட்சி காலத்தில் எல்லா மக்களுக்கும் இறை அச்சத்தை கொடுத்திருக்கிறான், காட்டிலே வசிப்பவர்களின் சூழல்களையும் அல்லாஹ் மேம்படுத்தி இருக்கிறான், நீ வந்து நாட்டில் இருக்கணும்பா என்று சொல்லி அந்த இடையனை விலை கொடுத்து வாங்கி அவர் மதினாவில் அந்த மனிதன் பிரவேசிக்க வேண்டும் என்று அவர்கள் கொண்டு வந்து சேர்த்தார்கள் என்கிற வரலாற்றை நாம் படிக்கிறோம். இறை அச்சம் என்பது மூமினுடைய அடிப்படை. இதைத்தான் தக்வா என்று சொல்லுகிறோம், அல்லாஹ்வுடைய பயம் என்று இதை நாம் சொல்லுகிறோம், இதைத்தான் இறை நெருக்கம் என்று நாம் சொல்லுகின்றோம். அந்த இறை நெருக்கத்தை நோக்கிய சிந்தனைகளை நாம் வளர்த்து கொள்வதற்கான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.